Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் பொன்னாங்கண்ணி கீரை வச்சு ஒரு கடையல் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சாதத்தோடையே சாப்பிட்றதுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. வேறு எதுவும் உங்களுக்கு குழம்பு எதுவும் தேவையில்லைங்க. அப்பளம் இந்த மாதிரி வத்தல் வச்சுட்டே சாப்பிட்லாம். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் பைத்தம்பருப்பு ரெண்டையும் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு அரைக்கட்டு கீரைக்கு இந்த அளவுக்கு போதுங்க. இப்போது அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கப்பு தண்ணிங்க. டம்ளர்லனாக்கா ஒரு மூணு டம்ளர் தண்ணி. அதில் வந்து ஒரு தக்காளி, ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு பத் சின்ன வெங்காயம் எல்லாமே அதிலையே போட்டுக்கலாம். நான் குக்கரில் போட்டு வேக வச்சுக்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து போட்டுடுங்க. இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கிண்டி விட்டுட்டுக்கோங்க. இப்போது குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு மூணு விசில் மட்டும் விட்டால் போதுங்க. ரொம்ப குழைய தேவையில்லை. பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரையை இந்த மாதிரி நல்லா நான் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடிக்கடி இந்த மாதிரி கீரையில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ மூணு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா குழையவும் இல்லை, ஆனால் நல்லா பருப்பெல்லாம் வெந்திருக்கு. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இது ரொம்ப குழஞ்சிட்டனாக்கா திரும்ப நம்ம கீரை வேறு போட்டு குக் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப குழையக்கூடாது. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அந்த குக்கரையை அடுப்பில் வச்சுட்டு இந்த கீரையெல்லாம் அதிலேயே போட்டுடலாங்க. கட் பண்ண வேண்டாம், அப்படியே நீங்கள் போட்டாவே போதும். போட்டு கிண்டி விட்டுட்டு இப்படி வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும். இப்போ ஒரு மசிக்கிற கரண்டியால் இதை நம்ம மசிச்சு விடலாம். தண்ணி ஜாஸ்தியாகவே இல்லை, கரெக்டாக அளவாக இருக்குது பாருங்கள் நான் ஊற்றினது. இப்போ இந்த மாதிரி ஒரு மசிக்கிற கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சுக்கிறேன். இல்லைனாக்கா நீங்கள் மத்து இருந்தால் மற்ற வச்சே கடைஞ்சிக்கோங்க. சும்மா லேசாக இப்படி மசிச்சு விட்டால் போதுங்க, டக்குன்னு மசிஞ்சிரும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ இப்போ தான் போடுறேன், இதுக்கு முன்னாடி போடலை. உப்பை போட்டுட்டு ஒரு வாட்டி இப்படி கிண்டி விட்டுடுங்க. கீரை நல்லா வந்து ஃபுல்லாகவும் மசியவும் இல்லை, கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்குங்க. இப்படி இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடுகு பொரியட்டுங்க.
கடுகு பொரிஞ்ச பிறகு அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக இப்படி வெட்டி போட்டுக்கிட்டேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் ரெண்டு மூணு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம் காரத்துக்கு. ஏற்கனவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ ரெண்டு வரமிளகா போட்டிருக்கோம். இது நல்லா இதான உடனே தாளித்து அதில் கொட்டிடுங்க, பருப்பில் கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை கடையல் ரெடிங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக வேறு எதுவும் தேவையில்லைங்க. அப்பளம், மோர் மிளகா இருந்தால் மோர் மிளகா, வேறு எதுவும் கொத்தவரங்காய் வத்தல் அப்படி வச்சுக்கிட்டு டக்குன்னு நீங்கள் சமையலை முடிச்சிடலாம். நான் செஞ்ச இந்த கீரை கடையல் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.